Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் பஞ்சு மாதிரி நெய்யப்பம் தான் செய்ய போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். இது வந்து நம்ம எண்ணெயிலையும் பணியாரக்கல்லுலேயும் ரெண்டுலேயுமே செய்ய போகிறோம். பிகினர்ஸ்க்காக பணியாரக்கல்லில் செய்யலாம். எண்ணெயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் ஒரு கரண்டி குட்டி கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது திருப்பியே போட வேண்டியதில்லை பாருங்கள், அதே தானாக வந்து திரும்பிக்குது. அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் செய்கிறது. வாங்க ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு வந்து நான் இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து மாவு பச்சரிசி ஒரே ஒரு கப்பு. நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி தேய்ச்சி கழுகிடலாம். மூணு தடவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுகி இந்த மாதிரி பியூராக தண்ணி பியூராக ஆன பிறகு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறிச்சுனா தான் அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து அஞ்சு மணி நேரம் கழித்து பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போது நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கப்பு வெல்லம் வந்து நான் துருவி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அல்லது வெல்லம் மூழ்கிற அளவுக்கு கால் கப்பு வந்து நான் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கரைச்சி விட்டுடலாம். நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டிக்கலாம். பாகு பதம் தேவையில்லை. அரை கப்பு தண்ணி வந்து நான் எடுத்துருக்கிறேன். நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், டஸ்ட் கொஞ்சம் இருக்குது. இப்போது இந்த மிக்சர் ஜாரில் தண்ணி இல்லாமல் அரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு மூடி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். மூணு ஏலக்காய் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சர்க்கரை தண்ணி வந்து நம்ம ஊற்றி அரைக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய சர்க்கரை பாகு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்ச பிறகு நம்ம வாழைப்பழம் வந்து ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். அதை பொடியாக கட் பண்ணி அந்த மாவுலேயே நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால் நல்லா சாஃப்டாக இருக்குது அப்பம். இதிலே ரெண்டு வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இன்னி கொஞ்சம் வந்து நம்ம அந்த சர்க்கரை தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கட்டியாக இருக்குது பாருங்கள் மாவு. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். வேணும்னா இப்படியே வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கட்டியான மாவு இதில் வந்து மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து ஊற்றுனா உள்ளே வந்து நல்லா குக்காக நல்லா சாஃப்டாக வரும். இல்லாட்டி வந்து உள்ளே வேகாது, கட்டி ஆயிரும். நான் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வந்து ஈனோ சேர்த்திக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஈனோ சேர்த்தாட்டி ஆப்ப சோடா சேர்த்திக்கோங்க.
ஊற்ற போகும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கலந்து வச்சிடலாம். எண்ணெய் சூடாகிற வரையிலும் கலந்து வச்சா போதும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். இந்த மாதிரி குட்டியாக கரண்டியில் எடுத்து ஓரங்கள் வந்து நல்லா எடுத்துட்டு ஊற்றுனோம்னா நல்லா சேப் கிடைக்கும். இந்த பூரியெல்லாம் செய்யும்போது மேலே எண்ணெய் கொஞ்சம் நம்ம தெளித்து விடுற மாதிரி தெளித்து விட்டோம்னா சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். இனி ஒன்று ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து ஊற்றினோம்னா அந்த மாவு வந்து கீழே கொட்டாமல் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம குட்டி கரண்டியில் செய்யும்போது குட்டி குட்டியாக அழகழகாக இருக்கும். பெருசாக வேணும்னாலும் பெரிய கரண்டியில் வந்து நீங்கள் மாவு ஊற்றிக்கலாம். குட்டி குட்டி அப்பமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருந்துச்சுன்னா கலர் மாறிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது தான் நல்லா உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். மீதி இருக்கிற மாவும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மூணு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிங்கிறனால நான் ஒன்று ஒன்றாவே போட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்கள், திருப்பியே போடாமல் அதே திரும்புது, தானாக திரும்புது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாஃப்டாக. இப்போ வந்து நான் பிகினர்ஸ்க்காக பனியார் கல்லுலையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் இறக்கி வச்சுட்டு பனியார் கல் வச்சுக்கலாம் நம்ம. இதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லா குழிகள்லையும். நெய் வந்து ஈஸியாக வீட்டிலையே உருக்கிறது எப்படிங்கிற வீடியோ வந்து நான் போட்டுக்கிறேன், பார்த்துக்கோங்க. நல்லா கம கம வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய நெய்யில் தான் இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் செய்யும்போது நம்ம பயன்படுத்தணும்னா நல்லா மணமாக இருக்கும். எல்லா குழிகள்லேயும் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நெய் வந்து மீதி அப்படியே தான் இருக்கும். லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லான டேஸ்டியான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ மீதி இருக்கிறதையும் எடுத்துடலாம். நல்லா சாஃப்டான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், பஞ்சு மாதிரி.
ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.